தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்ணாமலை தோழர் வந்து சொல்லிட்டு போனாங்க அக்காவை பற்றி. நான் அக்காவை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா, அக்கா வந்து இப்போ தான் சொன்னாங்க சொக்கா தங்கம் அப்படின்னு ஏதோ சொன்னாங்க. அவங்களுக்கு நான் சொக்க தங்கமாக தான் இருப்பேன் அது எப்பயும். அதை மாதிரி அக்காங்கள் வந்து எனக்கு வந்து எப்படி தெரியும், எப்படி புரியும் அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் செங்கோடியை பற்றி ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அக்காங்க வந்து சொன்னாங்க, என் பிள்ளைங்களாம் வந்து ஜெயிலுக்கு போனாங்க, எங்கள் வீட்டில் மனைவிலாம் ஜெயிலுக்கு போனாங்கன்னு. உண்மைதான். ஆனால் நான் வந்து சின்ன பிள்ளையா தான் அக்காங்கிட்ட வந்தேன். இங்கே அமைப்பு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு திருமணமே ஆச்சு. அது இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதனால தான் வந்து என்னோட சேர்த்து என்னுடைய குடும்பத்தையும் தந்து இந்த அமைப்பில் வந்து எனக்கு கட்டுக்கோப்பாக வச்சிருக்க முடியுது அப்படின்ற இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். கௌரவமாக சொல்லிக்கிறேன் இதை. ஏன்னா அந்த நம்ம தமிழகத்தில் நிறைய அக்கா சொன்னது மாதிரி நிறைய கட்சிகள் இருக்குது, நிறைய என்ஜிஓஸ்கள் இருக்குது நிறைய. ஆனால் இந்த மாதிரி இந்த காஞ்சி மண்ணில் மக்கள் மன்றம் மாதிரி ஒரு பெண் தோழர்கள் தலைமை எடுத்து இப்படி ஒரு அமைப்பை நடத்துகிறாங்கன்னா சாதாரண இல்லை. இன்னைக்கு எங்களெல்லாம் உருவாக்கி இந்த இடத்துல பேச வச்சு அழகு பார்க்குறாங்க. அப்படி அழகு பார்க்குறாங்கன்றத சொல்லிட்டு கூடாது. அக்காங்களுக்கு அடுத்து இந்த அமைப்பை வச்சு நடத்தணும், இது எப்படி அக்காங்களால மட்டும் முடியுது அப்படின்ற விஷயத்த கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் நாங்களும் இதில் இந்த பொறுப்பு எடுத்து பல வேலைகள் செய்கிறோம். அது இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொது வாழ்வகத்தில் இருக்கிற தோழர்கள் மத்தியில் அவங்கள பற்றி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். தோழர்கள் வந்து இருக்கிற மகா தோழர்லேருந்து மேகலத்துலேருந்து அந்த மாதிரி பாலு தோழர், தமிழ் தோழர், இன்னும் நீலா தோழர், இவங்கெல்லாம் வந்து சொல்லணும்னாக்கா எங்கள் வீட்டில் கூட அந்த அளவுக்கு பாசம் காட்ட மாட்டாங்க. இவங்க வந்தால் பாசமும் அன்பும் நிறைஞ்சிருக்கும். அதுங்க வந்தால் பார்க்கலாம். அது நீங்கள் இருக்கிற இந்த இந்த நேரம் வந்து உங்களுக்கு அது கிடைக்காது. தனிப்பட்டு நீங்கள் வந்து இந்த அமைப்போடு ஒன்றி வந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதை சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி செங்கோடி பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, செங்கோடி வந்து இப்போ எல்லாம் வந்து பறை அடித்து ஆடணும் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி எங்கள் கூட வந்து பறை அடித்து ஆடி எங்கள் கூடலாம் அந்யோன்யமாக இருந்த ஒரு புள்ள தான் செங்கோடி. செங்கோடி பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா நேரம் போதாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி செங்கோடி வந்து இவ்வளோ விஷயத்து இந்த ஒரு மூணு உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் உயிரையே துச்சமாக தூக்கி எடுத்ததுக்கான காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் ரொம்ப படித்த அந்த படித்த ஆளுன்னு சொல்ல முடியாது. ஆனால் புக்கு கொடுத்தா படிக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. புக்கு படிச்சுட்டு தான் எட்ட போவோம். அப்படி அப்படி ஒரு மனப்போக்கான ஒரு நபர் தான் செங்கோடி. அந்த மாதிரி குறிப்பாக இங்கே வந்து போட்டிருக்கிறாங்க லெனினுடைய அவரு அவரோட விஷயத்தையும் ஒட்டி தான் போட்டிருக்காங்க அதில். அந்த மாதிரி லெனினோட புக்கு தான் வந்து செங்கோடி வந்து அதிகமாக படிப்பா அப்படி. அதில் தான் வந்து பொது நலன் ஒட்டி அதிகமாக வந்து இருக்கிறது அதில் தான் இருக்கும். அதை வந்து எங்ககிட்ட அடிக்கடிக்கு பகிர்ந்துக்கோ அப்படி. எங்கள் கலைக்குழு கிட்ட நாங்கள் அதிகமாக பேசும்போது பல விஷயங்கள் வந்து என்கிட்ட சொல்ல அப்படி, இப்படி இருந்தால் நம்ம கலைக்குழு நல்லாயிருக்கும், அமைப்புல வந்து அக்காங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா நாமெல்லாம் வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் நம்ம பேசணும். நம்ம மக்கள் உண்மையிலேயே வந்து சுத்தமாக ஒன்றுமே தெரியல. எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா தான் வேலை என்னமோ குடும்பம் என்னமோ குழந்தை பெற்றுக்கிறது என்னமோ அது மட்டுமே தான் வாழ்க்கையா நினைக்கிறாங்க. ஆனால் அக்காங்க வந்து நம்ம மக்களை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டுன்னு ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்படுறாங்கன்னு பல முறை எங்ககிட்ட குறைய சொன்னது உண்டு செங்கோடி. அது இனி வரும் காலங்களில் நீங்கள் பார்த்தீங்களா, மேடையில் வந்து பறையடிச்ச ஆடின யாருமே வந்து படிக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாம் வழக்கறிஞர்கள் படிச்சிருக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, அந்த மாதிரி ஐஏஎஸ் படிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அப்படி எங்களுக்கு அடுத்த தலைமுறை, இதுக்கப்புறம் வர தலைமுறை இப்படி தான் இருக்கணும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கின்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கிறது ஒரு பொக்கிஷமாக தான் நான் நினைக்கிறேன். இது வந்து விட்டுறாம இனி காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்தில் எங்க இருக்கிற அனைத்து மாவட்டத்திலையும் நம்ம பழங்குடி மக்களை ஒன்று திரட்டி நம்மளாம் வந்து இந்த மக்கள் மன்றத்தில் நம்ம நம்மளாம் ஒன்று அப்படின்னு சொல்லி நிலைநாட்டி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கினா வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றி பாராட்டி.